வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னா ஃபோரம் மால். ஒரு கெட் டுகெதர் கூட சொல்லலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க வந்தோம். வந்த இடத்துல ஒரு சர்ப்ரைஸ். இங்கே பாருங்க, என் பக்கத்தில் யாரும் உட்காந்துருக்கு. வணக்கம் தலைவா, எப்படி இருக்கீங்க? அப்படி போடுங்க அருவாலை. ஆ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரைட், ஓகே, சொல்லுங்க தலைவா.
ஸோ இப்போ நான் மட்டும் இல்லை, நம்ம பெப்சி யூனியன் முன்னாள் தலைவர் அண்ணன் பிரதீப் அண்ணன் வந்திருக்காங்க.
வணக்கம் சார். Prem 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 Prem
Prem அண்ணன் வந்திருக்காங்க.
அவங்க சன்
அவருடைய சன்னு சார், உங்க பேர் சொல்லுங்க.
மதன்.
மதன் சார் வந்திருக்காங்க. நம்ம வடிவேல் சேகர் அண்ணன் வந்திருக்காங்க.
வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம்?
ஆமா, இப்போ நீங்க வந்து பார்க்க போறது மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் இதயக்கனி கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர். அவரை வந்து உலகம் பூரா வந்து அவர் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக நம்ம துபாய் எம்ஜிஆர் அமர் அண்ணன் வந்திருக்காங்க.
அமரன் அமரன் எம்ஜிஆர்.
ஸோ அவரை நீங்க பார்க்க போறீங்க, பாருங்க.
Clap clap clap.
மறுபடியும் மறுபடியும் பிறந்து வந்த
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
சூப்பர் சூப்பர்.
புரட்சி தலைவர்.
தலைவரை பார்த்தது இல்ல, தலைவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். உலகெங்கும் வாழும் அத்தனை நம் நல்ல உள்ளங்களுக்கும் சாரை வந்து ரொம்ப நாளாக பார்க்கணும்னு பார்த்தேன். இன்னைக்கு நிகழ்ச்சி இன்னைக்கு அவரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் சார். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. தலைவரை பார்த்தது எவ்வளோ சந்தோஷம்.
அதாவது நான் என் வயசுக்கெல்லாம் புரட்சி தலைவரை பார்த்தது கிடையாது, படத்துல தான் பார்த்துருக்கோம்.
ஆமா, நேரடியாக இப்போ பார்த்து இருக்கோம்னா ரொம்ப
ஸோ அந்த ஒரு ஃபீலை வந்து அந்த ஒரு ஆசையை வந்து அண்ணனை பார்த்தோன்னே நாங்கள் நிறைவேற்றிக்கிட்டோம்.
சார் கொடுத்துருக்காரு.
அப்படிதான் எனக்கு தோணுது உண்மையில.
ரொம்ப நன்றி சார்.
ஆமா, இதோட என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நம்ம தலைவர் நம்ம தம்பி சூர்யா அவங்களை பார்த்துருக்கோம்.
நான் உங்க வீடியோ பார்த்துருக்கேன், பட் நேரில் இப்போ பார்க்குறேன்.
அதுதான் பெரிய விஷயம்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. இவர் தான் வீட்டுக்கே எம்ஜிஆர் வந்தாரா?
வீட்டுக்கு வந்தாருன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவான் சூரி இல்ல?
பெரிய விஷயம். சூரியக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தோம். எம்ஜிஆர் நான் வட்டான்னு கேட்டான். ஆமா,
ஐயோ,
அதாவது மறைந்தாலும் மறையாத மனிதர்கள்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இன்னும் வந்து இந்தியாவில் எப்படின்னு தெரியாது, ஆனால் உலகம் பூரா அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான் அண்ணன்.
ஓகே, நன்றி. சரி சரி.